தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் விஜயை முதல்வராக ஏற்றுக்கொள்ளும் யார் வேண்டுமானாலும் கூட்டணிக்கு வரலாம் என்று பலமுறை தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அந்த விஷயத்திலே அதிமுகவும் விஜயுடைய கட்சிக்கும் கூட்டணி அமைவது கடினம் என்ற சூழ்நிலை வந்துவிட்டது. இப்பொழுது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் இந்த இருவருமே கூட விஜயுடைய கட்சியிலே கூட்டணி சேரக்கூடும் என்று தகவல்கள் வருகின்றன. ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய ஆதரவாளருடன் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் பெரும்பாலானோர் விஜயோட கூட்டணி அமைய வேண்டும் என்று கருதியதாக தெரிகிறது. அப்படி பன்னீர்செல்வம் மற்றும் விஜய் கைகோர்க்கும் சூழ்நிலையிலே உறுதியாக தென் மாவட்டங்களில் மற்றும் தென்மேற்கு மாவட்டங்களில் ஓபிஎஸ்ஸிற்கும் அந்த குறிப்பிட்ட சமூகத்திற்கும் செல்வாக்கு இருக்கும் இடங்களிலே அதிமுக பெரிய அளவில் வாக்குகளை இழக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஒரு தொகுதிக்கு 3000 4000 வாக்குகளை பன்னீர்செல்வம் பிரித்தாலுமே கூட அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பு அங்கே குறைந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சென்ற சட்டமன்ற தேர்தலிலே சீமானுடைய கட்சி 66 இடங்களிலே வெறும் 5000 வாக்குகள் பெற்று வெற்றிக்கும் தோல்விக்குமான ஒரு வித்தியாசத்தை மாற்றியது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியம்.